Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு நான் வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு 50 பவுண்ட்லேருந்து 100 பவுன் தங்க நகைகள் நம்ம வாங்க இப்படி எல்லாமே பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு வருஷம் டைம் இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம எப்படியெல்லாம் நம்ம தங்க நகைகளை சேமிக்கலாம், எப்படியெல்லாம் ஒரு தங்கத்தில் நாணயம் வாங்கி வைக்கலாம், தங்க காயினாக வாங்கி வைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஒரு பிளானாக நான் ஷேர் பண்ண போகிறேன். தங்கம் வாங்க நம்ம இப்படி கூட பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றத விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய தங்கத்தை சேமிக்க முடியும். ஒரு top 12 gold saving tips and tricks நீங்கள் எடுத்துக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிளாட் வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கணும், ஒரு வீடு பழைய வீடு வாங்கி ரெனோவேஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னா நமக்குள்ள நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் பிளான் இருந்தால் கண்டிப்பாக அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு 5 வருஷம் நமக்கு ஒரு டைம் இருக்குது அப்படின்னா இந்த 5 வருஷத்துக்குள்ள நம்ம ஒரு வீடு வாங்கணும் பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு ஃப்ளாட்டோ வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், நமக்குன்னு விவசாயம் பண்ணிக்கணும், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் அதில் விளை வைக்கணும் அப்படின்னா கூட நமக்கு தேவையானது பணம். அந்த பணத்தை அந்த தங்கத்தை நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத ஒரு ஐடியாஸாக பிளான்ஸாக சொல்கிறேன். ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், ஒரு 50 பவுண்ட்லேருந்து 100 பவுண்ட் நகை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நிறைய தங்கத்தை சேமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால ஒரு கிராம் இருக்கிறத கூட ஒரு பவுனாக நம்மளால மாற்ற முடியும். அதுக்கு நம்ம ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு 50 பவுண்ட்லேருந்து 100 பவுன் தங்கம் வரையும் ஈஸியாக சேமிக்க முடியும். நம்மளால தங்க நகைகளாகவும் நம்ம வாங்கி வைக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பார்த்தீங்கன்னா குழுக்கள் சீட்டு. குழுக்கள் சீட்டை பொறுத்த வரையும் நம்ம எப்பவுமே வந்து 500 ரூபாய் கூட போட்டுக்கலாம். ஒரு 500 ரூபாய் அப்படின்றது ஒரு 10 பேர் சேர்ந்தா போதும், 5000 ரூபாய் ஆகும். இதுவே அந்த குழுக்கள் சீட்ல வந்து நமக்கு வட்டி இல்லாத பணம் மாதிரி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த குழுக்கள் சீட்ல ஃபர்ஸ்ட் பேரே உங்களுக்கு வருது, இல்ல ரெண்டாவது சீட்லயே உங்க பேர் வந்துடுது, மூணாவது சீட்லயே உங்க பேர் வருது அப்படின்னா உங்களுக்கு லாபம் நிறைய இருக்கும். ஏன்னா ஒரு 10 மாசம் கழிச்சு இந்த 5000 ரூபாய் கிடைக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ லாபமா தெரியாது. ஏன்னா அப்போ தங்கத்தோட விலை உயர்ந்திருக்கும். ஆனால் ஒரு ஃபர்ஸ்ட் சீட்லேயோ ரெண்டாவது சீட்லேயோ நீங்கள் வட்டி இல்லாமல் ஒரு பணத்தை 5000 ரூபாய் நீங்கள் கட்டவே இல்லை, ஆனால் பணத்தை வந்து ஃபர்ஸ்ட் சீட்டு ரெண்டாவது சீட்டு மூணாவது சீட்லேயே நீங்கள் குழுக்கள் சீட்டில் எடுத்துடுறீங்கன்னா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் ஒரு கிராம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2000 ரூபாய் போட்டு 1 கிராம் கோல்டு காயின் வாங்கி வைக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு 10 பேர் இருக்கீங்க, 10 பேரோட நேமும் அதில் எழுதிட்டு எல்லாருமே மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டுவீங்க இல்லையா, அதில் உங்களுக்கு அதுவே ரெண்டாவது சீட்டு கிடைச்சா கூட நீங்கள் 2 கிராம் கோல்டு காயினை அந்த வருஷம் ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் வாங்கி வச்சிடலாம். அப்போ கிராம் ரேட் என்னதான் கூடுனாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு 2 கிராம் கோல்டு காயின் நீங்கள் குழுக்கள் சீட்டு மூலியமாக வாங்கின மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் லாஸ்ட் உங்கள் பேர் வர்றதை விட ஃபர்ஸ்ட் 2-3 சீட்லேயே உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி குழுக்கள் சீட்டு மூலியமாக நீங்கள் கோல்டு காயினை சேமிக்கலாம். ஒரு டிப் சிஸ்டம் மாதிரி தானே, வட்டி இல்லாத பணம் மாதிரி நமக்கு கிடைக்குது. இதுக்கு வட்டி ஒன்றும் கட்ட தேவையில்ல. நம்ம மாசம் அதே 500 ரூபாய் தான், அதே 1000 ரூபாய் தான் 10 மாசமும் கட்ட போறோம். ஆனா பணம் முன்னாடியே கிடைச்சிடுது. இதுக்கு நான் முன்னாடியே கோல்டு ரேட் ஏறதுக்கு முன்னாடியே கோல்டு காயினா வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் மூலியமா நமக்கு ஒரு சில பணம் கிடைக்கும் இல்லையா, அதன் மூலியமா கிடைக்கிற பணத்தையும் இந்த மாதிரி கோல்டு காயினா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஒரு பெண் பிள்ளை வச்சிருக்கீங்க அப்படின்னா முன்னாடிலாம் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து உங்கள் பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கீமில் எழுதி போட்டீங்க அப்படின்னா ஒரு சவரன் காயின் கிடச்சிட்டு இருந்தது. 30,000 ரூபாய் 50,000 ரூபாய் பணமாக கிடச்சிட்டு இருந்தது. ஒரு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் ஆனக்கப்புறம் அந்த பணம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் ஒரு மகளிரில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மகளிர் காசு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் வந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த 1000 ரூபாவை நீங்கள் எடுத்து வச்சா போதும். அது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அந்த மகளிர் காசு 1000 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு 10 மாதம் கழிச்சு அது 10,000 ரூபாய் ஆகுது. ஒரு 12 மாதம் கழிச்சு 12,000 ரூபாய் ஆகுது. அப்போ 2 கிராம் கோல்டு காயின் அப்படின்றது நம்மளோட சேமிப்பாக இருக்கும். அதை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது, அதை சேமிப்பாக மாற்றிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நீங்க ஒரு லேண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிறு விவசாயி ஸ்கீம் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு லேண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 1000 ரூபாய் கட்டி பாத்தீங்கன்னா பட்டா வச்சு அப்ளை பண்ணுவாங்க இல்லையா கவர்மெண்ட்ல. அதை வச்சு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு 11,000 அந்த மாதிரி 11,000 ரூபாய் அந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, நிறைய ஸ்கீம்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன வசதிக்கு ஏற்ற மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்கோ அதை நீங்க அப்ளை பண்ணி அது ஒரு இன்கமா நினைச்சு நீங்க எடுத்து வச்சு கோல்டு காயின்ஸா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுல வந்து பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா 60 வயசு ஆனா முதியோர் தொகை அப்படின்ட்டு ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 1000 ருபீஸ் கிடைக்குது. அதே மாதிரி லேண்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த லேண்ட்ல வந்து நம்ம விவசாயம் பண்ணல, இல்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா மோடி அவர்கள் வந்து ஒரு ஸ்கீம் அறிவிச்சாங்க இல்லையா, சிறு விவசாயி ஸ்கீமு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டா வச்சு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் கட்டியிருப்பீங்க, ஒரு வருஷம் கழிச்சு ஒரு 11,000 ரூபாய் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஏன்னா உங்க எவ்வளோ ஏக்கரா இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஸ்கீம்ஸ்ல வர எக்ஸ்ட்ரா இன்கம் வச்சு இதை வச்சும் நீங்க கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவா கிடைக்கிற அமௌண்ட், அதெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க கூடாது. தேவையில்லாத செலவுல வந்து சேமிக்காம இந்த மாதிரி கோல்டா தங்க காயினா நாணயமா வாங்கி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு சேவிங்ஸா அமைஞ்சிருக்கும். இந்த பணம் வந்து நான் இப்படி வந்து இதை சேமிச்சேன் அப்படின்றது உங்களுக்கே வந்து மோட்டிவேஷனா இருக்கும். அதுக்கு அடுத்து வர எக்ஸ்ட்ரா இன்கம் எல்லாம் நீங்க செலவு பண்ணாம கோல்டு காயின்ஸா சேமிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருக்கிற ஸ்கீம்ஸ் உங்க ஃபேமிலிக்கு என்ன மாதிரி கிடைக்குமோ அதை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் சேவிங்ஸ் ஃப்ரம் டெய்லி எக்ஸ்பென்சஸ்ல இருந்து இப்போ நீங்க ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு பாலாச்சும் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு காய்கறி வாங்க போறீங்க, ஒரு மளிகை பொருள் தினமும் ஏதாச்சும் ஒரு செலவு கண்டிப்பா செய்வோம். ஒரு நாளாச்சும் செலவு செய்யாம இருக்க மாட்டோம். ஒரு சாமிக்கு பூ வாங்க போறீங்க இல்லையா, அதுவும் நமக்கு ஒரு செலவு தான். அந்த செலவுல இருந்து நீங்க எடுத்து வைக்க போற தொகை வெறும் 10 ரூபாய் உங்களால முடிஞ்சா எடுத்து வைங்க. 30 நாளைக்கு நீங்க எடுத்து வைக்க போற தொகை இதனால உங்களுக்கு 365 நாளுக்கும் 3600 ரூபாய் நீங்க ஒரு வருஷத்துல சேமிப்பீங்க. இதுக்கு உங்களுக்கு அரை கிராம் கோல்டு காயின் அப்படின்றது ஈஸியா வரும். இதை வந்து நீங்க சேமிப்பா நினைக்க வேணாம். செலவு பண்ணிட்டு இருக்கீங்க இந்த 10 ரூபாவை டெய்லியும் தேவையில்லாதது ஏதோ ஒரு செலவு பண்றீங்க, ஒரு சாக்லேட்டே வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் பேட் ஹேபிட் இருந்தா அதை குறைக்கிறதுக்காக இந்த 10 ரூபாய் செலவு பண்ணிட்டேன் செலவா நினைச்சு செலவு பண்ணிருங்க. ஆனா இது சேமிப்பா இருக்கணும் இந்த 10 ரூபாய். அப்போ ஒரு நாளைக்கு 10 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 300 ரூபாய் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு 3600 ரூபாய் ஆகுது.
ஒரு அரை கிராம் கோல்டு காயின் ஈஸியாக உங்களோட செலவுல இருந்து சேமிப்பாக மாற்ற முடியும். இதுவே நீங்கள் 20 ரூபாய் எடுத்துவீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 7300 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. 1 கிராம் கோல்டு காயின் சேமிச்சிட்டு இருப்பீங்க. செலவுல இருந்து சேமிக்கிறீங்க, புரியுதுங்களா? இது செலவாயிடுச்சுன்னு நினைச்சே சேமிக்கிறீங்க, ஆனால் இது சேமிப்பாக மாறி இருக்கு. இந்த மாதிரி நம்ம யோசிச்சு சேமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால செலவு வந்து குறைச்சி நம்மளோட சேமிப்பாக மாற்ற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட ஒரு பழைய தங்கம் இருக்குது அப்படின்னா, ஒரு 18 கேரட் கோல்டெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே நம்ம எப்படி சேவிங்ஸாக மாற்றலாம்? எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்ல வந்து பிளட்ஜ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கோல்டு காயின்ஸாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா மோஸ்ட்டாக வந்து 18 கேரட் கோல்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேல்ஸ் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ லாபம் கிடைக்காது. அப்போ நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்? இந்த மாதிரி வெளியே ஃபங்க்ஷன்ஸ் போட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேங்க்ல அடகு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நம்ம 18 கேரட் கோல்டை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு உடஞ்சி போன நகைலாம் இருக்குது, வீட்டில் வேஸ்ட்டாக தான் கிடக்குது அப்படின்னா அதெல்லாம் கூட நீங்கள் பேங்க்ல பிளட்ஜ் பண்ணிட்டு நீங்கள் வந்து கோல்டு காயின்ஸாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். இதன் மூலியமாகவும் நம்மளால கோல்டு காயின்ஸ் வந்து சேமித்து வாங்க முடியும். ஒரு வருஷத்துல நிறைய தங்கத்தை வாங்க முடியும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா மாதம் ஆனால் ஒரு அரை கிராம் ஆச்சு கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைங்க. அப்படி அரை கிராம் எடுக்க முடியல அப்படின்னா நம்ம 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆச்சு அட்லீஸ்ட் 1 கிராம் கோல்டு காயின் ஆச்சு வாங்குற மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம அப்படி அரை கிராம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா, டிஜி கோல்டு ஆப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் நீங்கள் தான் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த டிஜிகோல்டு ஆப் மூலியமாகவும் இந்த மாதிரி நீங்கள் மாதம் மாதம் அட்லீஸ்ட் மாதம் அரை கிராம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அப்போ இந்த சேவிங்ஸை பண்ணினீங்கன்னா உங்கள் டார்கெட்டை ஈஸியாக மாதத்துக்கு அரை கிராம் அப்படின்றத சேமிச்சிட முடியும். இல்லை 3 மாதத்துக்கு 1 கிராம் ஆச்சு சேமிச்சிட முடியும். ஏன்னா டெய்லி கிடைக்கிற காசை அதில் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது நமக்கு கிராமாக ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எவ்ரிடே சேவிங்ஸ், தின சேமிப்பு, உண்டியல் சேமிப்பாக பண்ணுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு 5 ரூபாய் எடுத்து வச்சா போதும். ஒரு வருஷத்துக்கு 1825 ரூபாய் ஆகுது. 200 மில்லிகிராம் கோல்டு காயினை நம்ம ஈஸியாக ஒரு வருஷத்தில் சேமிக்கலாம். இதுவே இல்லைங்க, நான் வந்து 5 ருபீஸ் சேவிங் சேலஞ்ச் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு நாளைக்கு 5 ரூபாய், ரெண்டாவது நாளுக்கு 10 ரூபாய், மூணாவது நாளுக்கு 15 ரூபாய், நாலாவது நாளுக்கு 30 ரூபாய் அப்படின்னு நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னா அப்போ ஒரு மாசத்துல நீங்கள் அரை கிராம் கோல்டு காயின் அப்படின்றது ஈஸியாக சேமிக்க முடியும். நான் வந்து சேமிக்கவே முடியாது அப்படின்றவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு நாளைக்கு 5 ரூபாய் போட்டுக்கோங்க போதும். டெய்லி 5 ரூபாய் எடுத்து வச்சா கூட உங்களால் சுத்தமாக தங்கம் வாங்க முடியல இல்லையா, அப்போது 200 மில்லிகிராம் கோல்டு காயின் அப்படின்றது உங்களால் ஈஸியாக வாங்கிட முடியும். அதுக்கு அடுத்து நீங்கள் 10 ரூபாய் சேமிச்சா போதும், 3650 ரூபாய். அப்போ நீங்கள் அரை கிராம் கோல்டு காயின் ஈஸியாக வாங்கிட முடியும். இதுவே 20 ரூபாய் சேமிச்சிங்க அப்படின்னா 1 கிராம் கோல்டு காயின் வாங்கிட முடியும். 7300 ரூபாய் வரையும் சேமிக்கலாம் நீங்கள். அடுத்ததாக ஏழாவதாக பார்த்தீங்கன்னா அக்கேஷனல் அண்ட் ஃபங்க்ஷன் சேவிங்ஸ் பண்ணணும். நான் ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருப்பேன், ஃபங்க்ஷன் சேவிங்ஸ் பற்றி சொல்லியிருப்பேன். ஒரு ஆர்னமெண்ட் வாங்குறோமோ ஒரு காயின் வாங்குறோமோ அப்படின்னு இல்லை, ஒரு பர்த்டே ஆனாலும் ஒரு வெட்டிங் டே ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட ஒரு வீட்டில் நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தரோட பர்த்டேக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒருத்தர் பர்த்டேக்கு செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அவங்களோட பர்த்டேக்கு நீங்கள் ஒரு ஆர்னமெண்ட்டோ ஒரு காயினோ வாங்கி வச்சுக்கோங்க. இன்னொரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட வெட்டிங் டே வருது அப்படின்னா அன்றைக்கி பார்த்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஆர்னமெண்ட்டோ காயினோ வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்க எல்லாரோட பர்த்டேக்கும் நம்ம வாங்க முடியாது. வீட்டில் ஒரு 2 ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னும் 2 பேரோட வெட்டிங் டேக்கும் நம்ம செலவு பண்ணி வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம சேமிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி நியூ இயருக்கு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட சேலரியிலேருந்து நம்மளால் எவ்வளோ சேமிச்சு எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கலாம். அக்ஷய திருதிக்கு நம்மளால் வாங்க முடிஞ்சால் 1 கிராம் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு அரை கிராமோ 1 கிராமோ வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கலாம். வரலட்சுமி விரதத்துக்கு அரை கிராமோ ஒரு கிராமோ வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கலாம். தமிழ் புத்தாண்டுக்கு 1 கிராம் அரை கிராம் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிராம் அரை கிராம் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சாலே கிட்டத்தட்ட 8 கிராம் அப்படின்றது ஒரு சவரன் அப்படின்றது ஈஸியாக சேமிக்க முடியும். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவோட இன்கம். உங்களுக்கு பார்ட் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாச்சும் சேல்ரி வருது, இல்லை உங்களுக்கு சேல்ரி இன்க்ரிமெண்ட் பண்ணுறாங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்னா, இப்போ இந்த வருஷம் நீங்கள் 20,000 ரூபாய் பட்ஜெட் வச்சு தான் நடத்துறீங்க, 15,000 ரூபாய் பட்ஜெட் வச்சு நடத்துறீங்க, உங்களுக்கு அடுத்த வருஷம் சேல்ரி இன்க்ரிமெண்ட் போடுறாங்க ஒரு 2,000 ரூபாய் அப்படின்னா அதையும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பட்ஜெட்டில் சேர்த்தீங்கன்னா உங்களால் சேமிப்பை பண்ண முடியாது. அந்த இன்க்ரிமெண்ட்டை நீங்கள் சேவிங்ஸாக கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அந்த சேவிங்ஸாக மாற்றுறதை நீங்கள் காயினாக வாங்கிக்கலாம், இல்லை ஆர்னமெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ, ஒரு பொருள் தேவைன்னா கூட அதை வாங்கி வச்சுக்கலாம், அதுக்கு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம். ஆனால் அதையும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பட்ஜெட்டில் போட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு சேவிங்ஸும் மிச்சம் ஆகாது. உங்கள் எக்ஸ்ட்ரா இன்கம்மை உங்களுக்கு ஒரு இந்த வருஷம் போக அடுத்த வருஷம் ஒரு 2,000 ரூபாய் 5,000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் பண்ணால் கூட அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பட்ஜெட் லிஸ்ட்டில் ஆட் பண்ணாமல் உங்களோட சேவிங்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் பார்க்குறீங்க இல்லையா, ஓடி பார்க்குறீங்க இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா வர அமௌண்ட்டை கூட நீங்கள் உங்களோட இன்கமாக நினைக்காம உங்கள் எக்ஸ்ட்ரா பார்ட் டைமாக ஏதோ வேலை பார்க்குறீங்க அதனால் வர இன்கம்னு நினச்சி அதையும் நீங்கள் ஒரு கோல்டு காயின்ஸோ இல்லை வேறு ஏதோ சேவிங்ஸ் பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு தேவை இல்லை உங்களுக்கே ஒரு தேவை இருக்குது, நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதோ படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்காக இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் படிக்க போகிறது எதுக்கு, நாளைக்கு சம்பாதிக்கிறதுக்கு, உங்கள் நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினச்சி இந்த அமௌண்ட்டை அதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதை விட டபுள் அமௌண்ட்டாக நீங்கள் சம்பாதிப்பீங்க. அதனால் முன்னாடி இருக்கிற அமௌண்ட்டை கூட இந்த அமௌண்ட்டை வந்து எப்பயுமே சேர்த்துக்காதீங்க. முன்னாடி என்ன பட்ஜெட் வச்சு நடத்துனீங்களோ அதே சேலரியை நீங்கள் பண்ணிக்கோங்க. கிடைக்கிற எக்ஸ்ட்ரா இன்க்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஓவர் டைமாக இருந்தாலும் சரி, உங்களோட சேலரியை எப்படி டபுள் ஆக்கிக்கிறது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லை அதில் எப்படி நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் படிப்புக்கு செலவு பண்ணால் கூட அது டபுளாக தான் மாறும், சரிங்களா? இப்போ பணத்தை சேமிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து தங்கமாக மாற்றிக்கிறதுக்கு தான் சேமிக்கிறோம். விலை ஏறிட்டே போகுது, அதனால நீங்கள் தங்கமாக சேமிச்சுக்கோங்க, பணமாக சேமிக்கிறத விட. பணமும் சேமிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம எமர்ஜென்சிக்கு தேவைப்படும். தங்கமாக வச்சுருந்தீங்கன்னா கூட நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவைப்படும். ஆனால் பணமும் ஒரு சில டைம் வந்து ரொம்ப நெசசரியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் பணமும் கொஞ்சம் சேமிச்சிங்க அப்படின்னா உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எப்பயுமே சொல்கிற மாதிரி கோல்டு சிட்டு, no wastage no making charge இருக்கிற மாதிரி பார்த்து கோல்டு வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, ஏதோ ஒரு ரெனோவேஷன்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாமே இந்த கோல்டு சிட்டு மூலயமா வாங்குற தங்கத்தை வந்து நீங்கள் அடகு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் அதை வந்து உங்களோட பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. எதுவுமே யூஸ் ஆகலை, உடஞ்சி போடுச்சு அந்த நகை, அந்த நகையை வச்சு நான் என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ணலாம், அந்த நகை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு இப்போ அந்த நகை உடஞ்ச நகை 10 கிராம் இருக்குது அப்படின்னா அந்த 10 கிராமுக்கும் நம்ம தங்கம் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 11 மாதம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த 10 கிராமுக்கு 10 கிராம் தங்கம் அப்படியே எடுத்துக்கலாம். வேஸ்டேஜ் இல்லாமல் GST மட்டும் பே பண்ணி நியூ கோல்டு நியூ டிசைனாக நீங்கள் மாற்றிக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், பழைய கோல்டை வித்துற சொல்லலை, இல்லை வச்சிட சொல்லலை. உங்களுக்கு தேவை, உங்கள் குழந்தை இருக்கா, புது தங்கமாக மாற்றணும், புது டிசைனாக மாற்றணும், அது ரொம்ப பழைய டிசைன் இல்லை அந்த நகை உடஞ்சிருக்கு அப்படின்னும் போது நீங்கள் புது டிசைனாக இதை மாற்றிக்கலாம், புது தங்கமாக மாற்றிக்கலாம் இந்த மாதிரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11th one, gift amount. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்க, இல்லை உங்கள் விசேஷ டைமுக்கு நிறைய பேர் கிஃப்டாக அமௌண்ட்டு தராங்க, இல்லை நீங்கள் வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் நடத்துகிறீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்கிது அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தங்கமாக மாற்றிக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் நடக்குது, நமக்கு மொய் காசு வருது அப்படின்னும் போது கூட அந்த மொய் காசை அப்படியே எடுத்துகிட்டு வைக்காம அதை வந்து நீங்கள் ஒரு யூஸ்ஃபுல்லான அமௌண்ட்டு, இப்போ கல்யாணத்துக்கு வந்த பணத்தை வந்து நான் தங்கமாக வாங்கி வச்சுருக்கேன், இப்போ வந்து சீமந்தத்துக்கு வந்த பணத்தை வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு தங்கமாக மாற்றி வச்சுருக்கேன், இல்லை நாளைக்கு எனக்கு பிறக்க குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு காயினாக வாங்கி வச்சுருக்கேன், இல்லை பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்த பணத்தை வந்து நான் ஒரு குழந்தைக்கு ஒரு செயினாக வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வர பணத்தை, உங்களுக்கு கிஃப்டாக வர பணத்தை வந்து மொய் பணத்தை வந்து ஒரு தங்கமாக மாற்றி வச்சுக்கலாம். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த பணத்தை இந்த மாதிரி கிஃப்ட்ஸாக நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும், நினைவாக கூட இருக்கும். அந்த பணம் வந்தது இந்த மாதிரி நம்ம தங்கமாக மாற்றி வச்சுருக்கோம், இந்த மாதிரி கோல்டு காயினாக வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணும். நீங்கள் எந்த ஃபங்க்ஷன்ஸ் பண்ணாலும் அந்த பணம் வருது அப்படின்னா அதை செலவு பண்ணாமல் இந்த மாதிரி கிஃப்டாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிறா அப்படின்னா தங்கத்தை கிஃப்டாக வாங்கி வச்சுக்கோங்க அந்த பணம் மூலியமாக. 12வதாக பார்த்தீங்கன்னா 12th one, everyday ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செலவுல இருந்து ஒரு 10 ரூபாய் சேமிப்பாக மாத்துறோம் இல்லையா, இது கண்டிப்பாக ஒரு உண்டியல் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டாக சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு சேவிங் சேலஞ்சஸாக பண்ணுங்க. ஒரு 1 ருபி சேவிங் சேலஞ்ச் பண்ணுங்க, ஒரு 2 ருபி சேவிங் சேலஞ்ச் பண்ணுங்க. இல்லை மாதம் நான் 2000 ரூபாய் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னா அந்த 2000 ரூபாவும் மாதத்துக்கு எடுத்து வைங்க. மாத சம்பளமாக வருது அப்படின்னா அந்த மாத சம்பளத்துலேருந்து ஒரு 2000 ரூபாய் எடுத்து வச்சு அந்த 2000 ரூபாய்க்கு தங்கமாக மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கோல்டு சிட்டு போடுறோம், அது வேற விஷயம். தங்கமாக சேமிக்கிறோம் அப்படின்னா அது வேற விஷயம். ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் உங்க சம்பளம் வருதுன்னா ஒரு 2000 ரூபாய் எடுத்து நீங்கள் தங்கமாக மாற்றிக்கோங்க. இல்லை 1 ருபி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 1 ருபி சேவிங் சேலஞ்சை நம்ம எப்படி தங்கமாக மாற்றிக்கலாம். ஒரு 2 ருபி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறீங்கன்னா அந்த 2 ருபி சேவிங் சேலஞ்சஸை எப்படி தங்கமாக மாற்றிக்கலாம். மாதம் மாதம் ஒரு மந்த்லி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணுறீங்க, அந்த மந்த்லி சேவிங் சேலஞ்சஸை எப்படி ஒரு கோல்டு காயின்ஸாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
அடிக்கடி கோல்டு வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவோம் இல்லையா, நம்ம கிட்ட பணம் இல்லையோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன பண்ணலாம், இது இப்படியெல்லாம் கூட நம்ம சேமிச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஒரு வருஷத்துல ஒரு 10 கிராம் அப்படின்றது ஒரு சவரத்துக்கு மேல நம்ம சேமிக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. உங்க டார்கெட் ரொம்ப கம்மியா இருந்தா கூட நீங்க அதை எப்படியெல்லாம் ரீச் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். உங்க டார்கெட் ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரன் அப்படின்னா கூட உங்க பெண் குழந்தை வளர்ந்த பிறகு கூட அது வந்து கண்டிப்பா ஒரு 25 சவரனா மாறி இருக்கும். அதனால உங்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு gold coins ஆ சேமிங்க. ஒரு ஒரு மாசமும் பாத்தீங்கன்னா ஒரு மந்த்லி சேலரி வருதா, money saving challenge பண்றோமா, நமக்கு வந்து கிஃப்ட் வருதா, அந்த பணம் மூலியமா கோல்டு சிட்டு வருதா, அது ஓவர் டைம் பாக்குறோமா, எக்ஸ்ட்ரா இன்கம் வருதா, சேலரி இன்க்ரிமெண்ட் பண்றாங்களா, பர்த்டே வருதா, ஃபங்க்ஷன்ஸ் வருதா, இல்ல எவ்ரிடே ஒரு 5 ரூபாய் சேவ் பண்ண போறோமா, இல்ல மாசத்துக்கு 1 கிராம் வாங்க போறோமா, இல்ல 3 மாசத்துக்கு 1 கிராம் வாங்க போறோமா, இல்ல ஒரு பேங்க்ல வந்து பிளட்ஜ் பண்ணி நம்ம தங்கத்தை வாங்க போறோமா அப்படின்னு பாருங்க. இல்ல அப்படின்னா நம்மளோட டெய்லி செலவு பண்றோம் இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு பாலாச்சும் வாங்குவோம், ஒரு சாக்லேட்டாச்சும் வாங்குவோம், அதுல இருந்து ஒரு 10 ரூபாய் 5 ரூபாய் சேவ் பண்ண போறோமான்னு பாருங்க. புது நோட்டா சேமிக்க போறோமா அப்படின்றத பாருங்க. கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் மூலியமா நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத பாருங்க. ஒரு குழுக்கள் சீட்டு போடுறீங்க, ஒரு ஏல சீட்டு போடுறீங்க அப்படின்னா கூட அதுல நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாருங்க. இப்ப ஏல சீட்டு அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், அது வட்டி இல்லாத கடன் மாதிரி தான் நமக்கு. நம்ம முன்னாடியே ஏதோ ஒரு எமர்ஜென்சி இருக்குங்க, நம்ம அதை எடுத்துடுறோம் அப்படின்னா அந்த பணம் பாத்தீங்கன்னா வட்டி கட்ட வேண்டியது கிடையாது, ஆனா அசல் மட்டும் நம்ம கட்டணும் அப்படின்ற மாதிரி. ஒரு 3 லட்ச ரூபாய் சிட்டு எடுக்கிறீங்க, ஒரு 3வது சிட்டே எடுத்துடுறீங்க, உங்களுக்கு பணம் வந்துடுது அப்படின்னா அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தங்கம் வாங்கி வச்சிடுறீங்க. ஒரு 6000 ரூபாய் கட்ட போறீங்க, ஒரு 30 மாசத்துக்குள்ள முடிஞ்சிரும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றது மட்டும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் தெரிஞ்சு வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 50ல இருந்து 100 பவுன் தங்கம் நகைகள் அப்படின்றது நம்மளால ஈஸியா சேமிக்க முடியும். இந்த மாதிரியும் நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தங்க நகைகளோ காயினோ வாங்கி வைக்கிறது ரொம்ப கஷ்டமா தெரியாது. தங்கம் வாங்க இப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா நிறைய தங்கம் நம்ம சேமிக்கலாம். உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.